பழனியில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் சபரிக்கு விவசாய சங்கம் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் அலுவலகத்தில் கொடைக்கானல் பண்ணைக்காடு வளாகுளம் விவசாயிகள் மற்றும் விவசாய பணியாளர்களின் சங்க செயலாளரும் திண்டுக்கல் மாவட்ட மர வியாபாரிகள் சங்க கௌரவ ஆலோசகருமான சிவா தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கும் சபரிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இதனிடையே சிவா தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவனர் திருமாறன்ஜி மாநில பொதுச் செயலாளர் பொறுப்பை பழனியைச் சேர்ந்த சமூக ஆர்வலரும் சுற்றுவட்டாரத்தில் பேரிடர் காலத்தில் இயலாதவர்களுக்கு உதவுவது, மேற்படிப்பிற்கு செல்ல இயலாத மாணவ மாணவிகளுக்கு உதவுவது போன்ற சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட சபரிக்கு வழங்கியதற்கு திருமாறன்ஜி அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும் சபரிக்கு பொன்னாடை போர்த்தி இனிப்புகள் வழங்கியும் வாழ்த்துக்களை கூறினார். தொடர்ந்து சபரி கொடைக்கானல் மலைப்பகுதியில் வாழும் விவசாயிகளுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் உதவ வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.